மே ஜூன் இரண்டாயிரத்தி ஐந்தில் என்னுடைய பாகிஸ்தான் பயணம் மனித முயற்சிகளை மர்ஃபி விதிக்கு உதாரணமாக்கியது. சில நேரங்களில் எதை செய்தாலும் தவறாக போகக்கூடிய விதியை நினைவுபடுத்தியது. நான் பாகிஸ்தான் போன போது அமைதியின் தூதுவனாக இரு நாட்டு உறவுகளும் மேம்பட வேண்டும் என்ற மனப்பூர்வமான ஆவலுடன் தான் சென்றேன். என்னுடைய பயணம் அதற்கு முடிந்தவரை உதவி இருக்கிறது என்று தான் நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். முகமது அலி ஜின்னாவின் நினைவகத்துக்கு போயிருந்தேன். ஜின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினோராம் தேதி பேசியவற்றின் சாரம் தொனிக்கும் சில கருத்துக்களை நான் அப்போது வெளியிட்டேன். ஜின்னாவின் பேச்சு பாகிஸ்தான் அரசியல் அமைப்பு நிர்ணய சபையில் அப்போது பேசியது. ஆனால் அது இந்தியாவில், அதுவும் என் கட்சியினரிடையே பெரிய சலசலப்பை ஏற்படுத்திவிட்டிருந்தது. நான் ஹிந்துத்துவாவை புறக்கணித்து கொள்கை ரீதியாக தடம் மாறிவிட்டேன் என்று விமர்சிக்கப்பட்டேன். நான் துரோகி என்றும் கூட பேசப்பட்டது. இந்த பிரச்சனை நான் பாகிஸ்தானில் இருக்கும்போது ஆரம்பித்து நான் அங்கிருந்து திரும்பி டெல்லி வரும்போது உச்சக்கட்டத்தை எட்டி இருந்தது. இரண்டாயிரத்தி ஐந்து டிசம்பரில் நான் பிஜேபி தலைவர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டேன். எனக்கு அப்பதவி கிடைத்து ஓராண்டே ஆகியிருந்தது. இந்த நிகழ்ச்சி கட்சியினரிடையே பிளவை ஏற்படுத்தும் சூழ்நிலையாக மாறி பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் குழப்பத்தை தோற்றுவித்திருந்தது. இவை என் மனதில் தீராத வலியையும் ஆழமான சோகத்தையும் ஏற்படுத்திவிட்டன. என்னுடைய பாகிஸ்தான் பயணம் தனிப்பட்டதும் அரசியல் முக்கியத்துவமும் வாய்ந்ததாகும். என்னுடைய பிறந்த ஊர் கராச்சி. ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன் பிரிக்கப்படாத இந்தியாவின் ஒரு பகுதி அது. பிரிவினைக்கு பின் அங்கு செல்லும் என்னுடைய இரண்டாவது பயணம் அது. இந்தியாவின் செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அங்கு சென்றிருந்தேன். அது கராச்சியை மட்டும் பார்த்த மிக குறுகிய பயணம். தவிர நான் அப்போது தனியாக போயிருந்தேன். என்னுடைய மனைவி கராச்சியில் பிறந்து வளர்ந்து சிந்து பெண்ணாக இருந்தாலும் பிரிவினைக்கு பிறகு அவள் அங்கு போனதே இல்லை. என் மகன் ஜெயந்த், அவன் மனைவி கீதிகா, மகள் பிரதிபா ஆகியோர் இதுவே முதல் பயணம். ஆகவே சிந்து சென்று அங்கு வாழும் சிந்திகளோடு பழக வேண்டும் என்பது அவர்கள் தணியாத ஆவல். பாகிஸ்தான் பிரிவினையால் பாதிக்கப்பட்டவர்களாக எங்களை எண்ணியதால் சிந்து பயணம் எங்களுக்கு ஆர்வம் மிக்கதாகவும் தோன்றியதில் வியப்பில்லை. மேலும் எனது பயணத்தின் மூலம் தனிப்பட்ட முறையில் நம் அண்டை நாட்டுடன் உள்ள தற்போதைய உறவு நிலையை மாற்ற முடியும் என்று நான் எண்ணினேன். இடம்பெயர்ந்து வந்த அகதிகள் தான் பிரிவினையின் கொடுமையை உணர முடியும். பிரிவினைக்கு பின் பல இந்து மற்றும் சீக்கிய குடும்பங்கள் தாங்கள் பிறந்த மண்ணை ஒரு முறை கூட மிதிக்க முடியவில்லை. அதே போன்ற ஆயிரக்கணக்கான முஹாஜிர்கள் தங்கள் பிறந்த மண்ணான உத்தரப்பிரதேசம், பீகார், டெல்லி, மும்பை, போபால், ஹைதராபாத் மற்றும் இந்தியாவில் உள்ள பல இடங்களை காண்பதை கனவாகவே எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். விமர்சனம் என்பது ஜனநாயகத்தின் இதயம். அந்த இதயம் எப்போதும் ஆரோக்கியமான சூழ்நிலையில் இருந்து வர வேண்டும். அப்போதுதான் அது தன் சக்தியை நல்ல முறையில் பேணி காக்க முடியும். குறை கூறப்படுவதை வெறுக்கும் அரசியல்வாதி ஜனநாயகவாதியாக நீடிக்க முடியாது. சர்வாதிகாரியாகத்தான் உருமாறி தீர வேண்டும். ஆனால் இந்த குறை கூறல் நிலைத்து நிற்க வேண்டுமானால் சாட்டப்படும் குற்றம் அசைக்க முடியாத ஆதாரத்தை கொண்டதாக இருக்க வேண்டும். ஆதாரத்தை அளிக்க அதிகப்படியான முயற்சி எடுத்துக்கொண்டு பிறகு குற்றம் சாட்ட வேண்டும். என்னை சுற்றி எழுந்த கருத்து வேறுபாடு நான் பாகிஸ்தான் சென்ற போது பாகிஸ்தானின் தோற்றத்துக்கு காரணமாக இருந்து வரும் பாகிஸ்தானின் முதல் கவர்னர் ஜெனரலுமான முகமது அலி ஜின்னா பற்றியது.
நான் அவருடைய நினைவிடத்திற்கு சென்றிருந்த போது அவருடைய முந்தைய நிலை பற்றி தெரிவித்த ஒரு கருத்தே பரபரப்பிற்கு காரணம். ஜின்னா அவர்களுக்கு என் அஞ்சலியை செலுத்திய பின் பார்வையாளர்கள் புத்தகத்தில் எழுந்தும் போது பல மனிதர்கள் சரித்திரத்தில் அழிக்க முடியாத முத்திரையை பதிப்பதுண்டு. ஆனால் வெகு சிலராலேயே சரித்திரம் படைக்க முடியும். காயிதே ஆசாம் முகமது அலி ஜின்னா அவர்கள் அத்தகைய அபூர்வமான மனிதர். இந்தியாவின் கவிக்கோயில் சரோஜினி நாயுடு இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்ற ஒப்பற்ற தலைவர். அவர் ஜின்னாவை இந்து முஸ்லிம் ஒற்றுமை தூதுவர் என்றார். ஜின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினொன்றில் அரசியல் நிர்ணய சபையில் உரையாற்றிய போது பாகிஸ்தானை மதசார்பற்ற நாடாக உருவாக்க ஒவ்வொரு குடிமகனும் தன் மதத்தை உண்மையாக பின்பற்றுவது மட்டுமின்றி பிற மதத்தவர்களின் மத நம்பிக்கைக்கும் அதே மதிப்பளிக்க வேண்டும் என்றார். அந்த உயர்ந்த மனிதருக்கு என் மதிப்புமிக்க அஞ்சலி. நான் நினைவகத்தை விட்டு வெளியே வரும்போது திரளான பத்திரிகை நிருபர்கள் காத்திருந்தனர். செய்தி பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நிருபர்களுமாக நிறைந்திருக்கிறார்கள். அவர்களிடம் சில நிமிடங்களுக்கு முன் நான் பார்வையாளர் புத்தகத்தில் என்ன எழுதிவிட்டு வந்தேனோ அதே கருத்தை கூறினேன். உடனே தொலைக்காட்சி நிறுவனங்கள் முக்கிய செய்தி என்ற தலைப்பில் ஜின்னாவை அத்வானி மதசார்பற்றவர் என்று கூறுகிறார், இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதர் ஜின்னா என அத்வானி அறிக்கை என்று ஒளிபரப்ப துவங்கின. அதற்கு வலு சேர்க்கும் விதமாக நான் ஜின்னா நினைவிடத்துக்கு சென்று காட்சியையும் ஒளிபரப்பினர். இந்த ஒளிபரப்பு இடைவிடாமல் தொடர்ந்தது. இதனுடன் பாஜகவை சேர்ந்த சிலர் என்னை கடுமையாக விமர்சிப்பதையும் சேர்த்து ஒளிபரப்பினர். ஜின்னாவின் துரோகத்தை பாராட்டுபவரும் துரோகியே என்று கடுமையாக என்னை சாடினர். ஜின்னா மதசார்பற்றவராக இருந்தால் அத்வானி தன் குடும்பத்துடன் ஏன் இந்தியாவுக்கு ஓடி வர வேண்டும்? பாஜகவின் தலைவர் தன்னுடைய உண்மையான சுபாவத்தை காட்டியுள்ளார் என்றும் கூறினார். அடுத்த சில நாட்களுக்கு இந்த குற்றச்சாட்டும் அதற்கு காரணமான என் பேச்சுக்களுமே எல்லா பத்திரிகைகள், தொலைக்காட்சி ஒளிபரப்புகள் ஆகியவற்றின் முக்கிய செய்தியாக காணப்பட்டன. அன்று மாலை கட்சியின் சில சகாக்களோடு நான் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய போதுதான் இந்த பிரச்சாரத்தின் கடுமையான தாக்கத்தை என்னால் தெரிந்து கொள்ள முடிந்தது. நான் மனசாட்சிப்படி நடந்து கொண்டதற்கு ஆதரவாக ஜின்னாவை பற்றி பலரும் அறியாத இரண்டு விஷயங்களை குறிப்பிட விரும்புகின்றேன். ஏனென்றால் சுதந்திரம் பெறுவதற்கு முன் india கொண்டிருந்த இணைந்த சரித்திரத்தை இந்திய மக்களும் பாகிஸ்தான் மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் பாகிஸ்தான் சமய சார்பற்ற நாடு என்று ஜின்னாவின் கொள்கையின் பார்வையையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் கண்ட கனவு நிலைக்கு மாறாக தற்போது பாகிஸ்தான் மதசார்பு கொண்ட நாடாக மாறிவிட்டிருப்பதையும் கவனிக்க வேண்டும். ஜின்னாவின் எண்ணத்திற்கு மாறாக பாகிஸ்தானில் சிறுபான்மை மதத்தவர்கள் உதாசீனப்படுத்தப்பட்டு வருகிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும் என என் தேசம் என் வாழ்க்கை புத்தகத்தில் அத்வானி குறிப்பிட்டுள்ளார்.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.